அனைத்து பக்தகோடி பெருமக்களுக்கும் இனிய வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தாலுகா ஆண்டிவிளை அப்படிங்கக்கூடிய ஒரு அருமையான ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா, வெட்டிமுறிச்சான் இசக்கி அம்மன் கோயில். இந்த கோவிலுக்கு தான் கொடை விழா பார்க்க போகிறோம். கொடை விழாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னெல்லாம் நடக்குது அதை தான் நான் உங்களுக்கு ஹைலைட்டாக காணிக்க போகிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 வார்ப்பு, வார்ப்புன்னு சொல்லுவோம், உருளின்னு சொல்லுவோம். இப்படி 3 வார்ப்பு ஃபுல்லாகவே மஞ்சள் நீர் வைக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வார்ப்பு வந்து ஒரு 70 லிட்டர் தண்ணியெல்லாம் மேக்ஸிமம் பிடிக்கும் அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேன். கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வார்ப்பில் வந்து மஞ்சள் நீர் வச்சு சாமிகள் வந்து கோரி குளித்து விளையாட போகிறாங்க. சரிங்களா, விளையாட போகிறாங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், 3 ஒரு வார்ப்பையும் எடுத்து அடுப்பில் போட்டு வச்சு தீ போடுறாங்க. சும்மா கம கமன்னு தீ எரியுது. கூடவே வந்து கோயிலை சேர்ந்த பக்தர்கள் எல்லாரும் வந்து கூடவே சாமிக்கு வந்து பூப்படப்பு வேலைகளையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் ஒரே அழகாக ஒரு போல் நின்று எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களும் பாருங்கள்.
பால் குளத்து கரையோரம் அருளும் அம்மா, பால் குளத்து கரையோரம் அருளும் அம்மா, பைந்தமிழில் பாட வந்தேன் இசக்கியம்மா, பைந்தமிழில் பாட வந்தேன் இசக்கியம்மா.
இங்கே பார்த்தீங்கன்னா சிறப்பாக வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. அருமையாக பாடிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தால அப்படியே நம்ம கொஞ்சம் பின்னால் தள்ளி பார்த்தோன்னா தெரியும், பிரம்மாண்டமாக வந்து அன்னதானம் சமபந்தி விருந்து வந்து பிரம்மாண்டமாக நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப அற்புதமாக சாப்பாடு அறுசுவை உணவுலாம் கொடுத்தாங்க எல்லாத்துக்கும். சாப்பாடு தான் முக்கியம் ஃபஸ்ட்டு. அழகாக சாப்பாடாக நடந்துகிட்டு இருந்து அடுத்தால வந்து பூஜை டைம் அப்படி நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது பூஜை கொடுக்கறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. சாமிகள் எல்லாம் அப்படி ஆட்டக்காரங்கள் அப்படி ஒரு அருள் அப்படி நின்றுட்டு இருக்காங்க.
வராள பிரம்மசக்தி, வராள பிரம்மசக்தி, பிரம்மசக்தி,
பிரம்மசக்தி அம்மனை அழைச்சாங்க. அழைச்சோன்னே பிரம்மசக்தி அம்மன் வந்தாச்சு. அடுத்தால அவங்க வந்து வில்லுப்பாட்டெல்லாம் ரசித்து கேட்டுட்டு அடுத்தால வந்து ஒவ்வொரு சாமிகளையாக வந்து வில்லுப்பாட்டில் வந்து வருத்தி அழைக்க சொல்கிறாங்க. அது வேற இல்லாமல் இங்கே என்ன ஒரு கண்டிஷனில் இருக்குது, தண்ணி வந்து கொதிச்சிட்டா நல்ல ஒரு அந்த அவங்களுடைய அந்த தெரியும்ல, சாமிக்கு தெரியும்ல, அந்த லெவலுக்கு வந்து அந்த நீர் வந்து கொதிச்சு வந்துச்சான்னு வந்து அங்கேயும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. கொதிநிலை கரெக்டாக வந்தாச்சான்னு வந்து சாமியும் வந்து பார்த்துட்டு போகுது. அப்படி ஒரு பெரிய ஒரு இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், சாமிகள் எல்லாம் வந்து இந்த தண்ணீரை வந்து மஞ்சள் நீரை வந்து கோரி குளித்து விளையாட இருக்காங்க. அதை பார்க்கக்கூடிய நேரத்துக்கு நம்ம கிட்ட நெருங்கி வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளவு கொதிச்சிட்டு இருக்குன்னு பாருங்கள். தண்ணீர் வந்து ஆவியெல்லாம் அப்படி சும்மா நம்ம கையெல்லாம் பட்டாலே அப்படியே பொத்து போகும். அடுத்து நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நடக்க போகுது. மஞ்சள் நீரெல்லாம் வந்து சாமியெல்லாம் வந்து கோரி விளையாட போகிறாங்க. நீங்களும் பார்த்து இசக்கியம்மனுடைய அருள் பெறுங்கள்.
ஒவ்வொரு சாமியும் ஆவேசமாக வந்து அந்த மஞ்சள் நீரை வந்து கோரி குளிக்கக்கூடிய அழகை வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ அற்புதமாக குளிக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுடைய தெய்வத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சக்தின்னு நம்ம வந்து சொல்கிறோம். சிறப்பாக மஞ்சள் நீர் ஆடி முடிச்சுட்டு வந்து இப்போ வந்து பூப்படப்பில் வந்து விளையாட வந்துட்டாங்க. ரொம்பவே வந்து ஒரு அற்புதமாக இருந்து நெகிழ்ச்சிகரமாக இருந்தது. ஒரு பக்தியின் பரவசம் அப்படின்னு கூட சொல்லலாம். எத்தனை பேர் வந்து நம்ம மதத்தை வந்து இன்றைக்கி அழிச்சிட்டு போகணும் அப்படின்னு நினச்சாலும் இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் வந்து அழிக்க முடியாததாகவே இன்றைக்கு வரைக்கும் நம்ம உலகத்தில் அப்படி இருந்துகிட்டே இருக்குன்னா அது நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னதான் சிறு தெய்வம் பெரு தெய்வம் அப்படின்லாம் நம்ம வந்து பிரித்து வச்சுருக்காங்க நம்மளை. ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. தெய்வம் ஒன்று தான். சிறு தெய்வம் பெரிய தெய்வம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தெய்வம் ஒன்றே ஒன்று தான். அதை வந்து நம்ம வந்து உணர்வுபூர்வமாகவே வந்து எவ்வளோ அழகாக கண்கூட பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். உங்கள் ஊரில் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எடுத்து போடுவோம். நன்றி, வணக்கம்.